ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை தினசரி அப் டு டேட் பார்க்கணுன்னா ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. லைகா ப்ரொடக்ஷன் மற்றும் ஆஷிர்வாத் சினிமாஸினுடைய தயாரிப்பில் பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய டைரக்ஷனில் மோகன்லாலுடைய நடிப்பில் Lucifer two Empuraan திரைப்படம் உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து மார்ச் டுவெண்ட்டி செவன்த் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் படத்தினுடைய ப்ரொமோஷனில் இப்போ படக்குழுவினர் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தேர்ட்டி த்ரீ டேஸ் டு கோன்ற போஸ்டரை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுவும் இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. சானியா மல்ஹோத்ரா அவங்களுடைய ரீசன்ட் ரிலீஸ் ஆன மிஸ்ஸஸ் படத்தினுடைய சக்ஸஸ் தொடர்ந்து இப்போ அவங்க அடுத்தடுத்த ஈவெண்ட்ல எல்லாம் கலந்துக்கும் போது இப்போ அதில் ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பால் கவுனில் பியூட்டிஃபுல்லான கோல்டன் பிரிண்டட் ஒர்க் இருக்கிற மாதிரி. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ~KOMALAHARI PICTURES தயாரிப்பில் JOSHUA SETHURRAMAN அவங்களுடைய டைரக்ஷனில் LIJI MOL அவங்களுடைய நடிப்பில் மார்ச் செவன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜென்டில் விமன். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து சுளுந்தின்ற பாடல் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அண்ட் இந்த பாடலுக்கு இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா GOVIND VASANTHA. குஷி கபூர் இப்போ ரீசெண்டாக செக்கர்ஸ் பேட்டர்னில் பியூட்டிஃபுல்லான ஸ்கர்ட் அண்ட் டாப்போட அதுக்கேற்ற மாதிரியான ஜப்பரோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கு கேப்ஷனும் பேக் டு ஸ்கூலுன்ற கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ரெவல்யூஷனரி டாக்கீஸ்னுடைய தயாரிப்பில் PRIYANKA SHARMAவுடைய நடிப்பில் BRIJESH TANGI அவங்களுடைய டைரக்ஷனில் GYANNIயுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் வந்து வைரல் பிரபஞ்சம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. அஞ்சு குரியன் பாத்ரூமோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் எக்கச்சக்கமான கமெண்ட்ஸும் வந்துட்டு இருக்குது. தெய்வா ப்ரொடக்ஷன்ஸ்னுடைய தயாரிப்பில் கோகுல் கௌதமுடைய நடிப்பில் தங்கப்பாண்டி அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகி அண்ட் பல அவார்டு எல்லாம் வாங்கின திரைப்படம் தான் வந்து மாடர்ன் கோடை விழா. அண்ட் இந்த திரைப்படம் நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கலந்துட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர் விபினுடைய இசையில்.
மாதுரி தீக்ஷித் இப்போ ரீசெண்டாக ஒரு இவெண்ட்டில் கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய வெல்வெட் சாரியோட ஏற்ற மாதிரியான பியூட்டிஃபுல் பன்னோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். செவன் ஜி சிவா, சாஜித் மற்றும் சுஷி ஜெயவானி அவங்களுடைய தயாரிப்பில், ஆதி அவங்களுடைய நடிப்பில், தமனுடைய இசையில், அறிவழகனுடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சப்தம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இதெல்லாம் வந்து சூப்பர் வைரலாக போயிருந்தது. அண்ட் படம் வந்து இப்போ பிப்ரவரி டுவெண்ட்டி எயித் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா ஆதியோடைய திரைப்படம் வெளிவரப்போகுது. சான்வி மேஹா கேப்சூலோட டேம்பர் ஜீனோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. மைங்கோர் ஃபிலிம்ஸ் மற்றும் சென்ட்ரல் பிக்சர்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில், விஜயராகவனுடைய நடிப்பில், சரத் சந்தர் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் உசுப்பண்டே உசியது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழு இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. ஆதி பினிசெட்டி இப்போ அவருடைய நெக்ஸ்ட் படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அவர் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவருடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அவருடைய படத்துக்காக பல பேர் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அபாம் தயாரிப்பில் சௌபின் ஷஹீர் மற்றும் ரமிதாவுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மச்சண்ட மலாக்கா. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு போபன் சாமுவேல் அவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா உசுப்பச்சன் அவங்க வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது. அஃப்கோர்ஸ் எஸ், சௌபின் ஷஹீர் அவங்களுடைய ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான கதையை வந்து தேர்ந்தெடுத்து அவருடைய கேரக்டரும் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதனாலே இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் ட்ரைலர் பார்க்கும்போது இன்னும் அதிகமாகி இருக்குது. சாந்தினி தமிழரசன் அவங்களுடைய ரீசன்ட் ரிலீஸ் ஆன ஃபயர் படத்தினுடைய சக்ஸஸை கொண்டாடுற விதத்தில் அண்ட் அவங்களுடைய கோ ஆக்டர்ஸோட சேர்ந்து எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
Maddock ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ராஜ்குமார் ராவ் மற்றும் அண்ட் அவங்களோட சேர்ந்து வாமிகாமி அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பூல் சுக் மாஃப். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டீசரை இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை கரண் சர்மா அவங்க டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய டீசர் இப்போ சூப்பர் வைரலாக சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்குது. ஜனனி இப்போ ரீசெண்டாக பிரிண்டட் பேட்டர்ன் இருக்கிற ஃப்ளாரி ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிறைய லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு. ஸ்லேட் பென்சில் ஸ்டோரிஸ்னுடைய தயாரிப்பில் தன்ராஜுடைய டைரக்ஷனில் சாம் சிஎஸ்னுடைய மியூசிக்கில் சமுத்திரக்கனி லீட் ரோலில் நடித்து நேற்று வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ராமம் ராகவம். அண்ட் இந்த திரைப்படம் பைலிங்குலா தெலுங்கு மற்றும் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அப்பாக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், அது சின்ன வயசுக்கும் பெரிய வயசு மாற மாற ஒரு அன்பு எந்த அளவுக்கெல்லாம் கொண்டு போகும்ன்றதை சொல்லியிருக்கக்கூடிய படமாக அமைஞ்சிருக்குது. அண்ட் மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பும் பெற்றிருக்கு. ஹுமா குரேஷி கட் அவுட் பேட்டர்னில் கோடியாட் செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் ஜூனியர் என்டிஆருடைய நடிப்பில் அடுத்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை யார் டைரக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் அவர்கள். அஃப்கோர்ஸ் எஸ் கேஜிஎஃப் படம் அண்ட் தெலுங்குலையும் அண்ட் பேன் இண்டியா படமாக வந்து பிரபாஸை வச்சு வந்த சலார் படத்தெல்லாம் டைரக்ட் பண்ணவர். இப்போ ஜூனியர் என்டிஆரோட காம்போ ஆரம்பிச்சிருக்குது. அண்ட் இப்போதைக்கு இந்த படத்துக்கு டெம்பரவரியாக என்டிஆர் நீல் அப்படின்ற அந்த படம் பேரை தான், அதாவது டெம்பரரியாக இதை வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் படத்தினுடைய டைட்டில் ரிவீல் பண்ணுவாங்க. இப்போதைக்கு ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. இதே போல் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் அடுத்து அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்துட்டே இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.